ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டிராக்டர் எப்படி இருந்ததோ அது மாதிரி இன்னைக்கு drone இருக்குங்க. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு டிராக்டர் நிக்குது, அது மாதிரி இன்னும் ஒரு பத்து வருஷத்துல வீட்டுக்கு ஒரு drone ஆயிரும். இந்த drone as a rental business, drone as a service business தான் வந்து இன்னைக்கு இந்தியாவோட பூமிங் பிஸ்னஸ்ங்க. drone எந்த அளவுக்கு ரக்கடாக டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த ரிமோட்டை வச்சுட்டு நீங்கள் drone ஆன் பண்ணி ஒன்றரை கிலோமீட்டர் விட்டுறீங்க, விட்டு ரிமோட் ஆஃப் பண்ணீங்கன்னா கூட drone சேஃபாக வந்து இங்கே லேண்ட் ஆகும்.
லேண்ட் ஆயிரும்.
ட்ரோனை பொறுத்தளவுக்கு ஒரு டேங்க் வந்து ஒரு ஏக்கர் ஸ்ப்ரே பண்ணலாங்க சார். எல்லாமே உங்களுக்கு வந்து பாதி ஆயிடும் சார். டைம் வந்து உங்களுக்கு ஒன் பர்சன்ட் ஆகுது, உங்களுக்கு மருந்து செலவு பாதி ஆயிடுது, அடிக்கிற லேபர் செலவும் பாதி ஆயிடும் சார்.
இயற்கை விவசாயம் பண்ணணும் தான். நம்ம ஃபாலோவர்ஸ் கூட முழுக்க முழுக்க இயற்கை விவசாயிகளா இருப்பாங்க.
கண்டிப்பாங்க
அவங்களுக்கு வந்து இந்த drone எந்த அளவுக்கு வந்து பயன்படும் சார்?
எல்லா இயற்கை உரமும் ஸ்ப்ரே பண்ண முடியும் சார்.
ஒரு ஏக்கருக்கு நீங்க தோராயமா எவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து தோராயமா வந்து பார்த்தா இரநூத்தம்பதுல முந்நூறுரூவா செலவாகும் சார்.
அவ்வளவுதான். அதை மேனுவலா பண்ணாங்க
ஆமாங்க. மேனுவலாக பண்ணுறப்ப அப்படியே உங்களுக்கு டபுள் மடங்கு ஆகும் sir. Six hundred seven rupees ஆகும் சார். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்க முடியும் சார்.
அப்படின்றீங்க.
தமிழ்நாட்டில் இந்தியாவில் any brand agricultural drone sale பண்ணியிருந்தாலும் சரி, அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எங்ககிட்ட இருக்கு.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு drone அப்படிங்கிறது எல்லா துறைகளையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா விவசாயத்துல விவசாயத்துல ஆட்கள் பற்றாக்குறை அதிகமா இருக்கு. அதை நிவர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம நேரத்தையும் மிச்சம் பண்ணுது, செலவுகளையும் மிச்சம் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த drone, நம்ம முன்னாடி இருக்கிற drone வந்து கோயம்புத்தூர் சைஃப்ரா நிறுவனத்தோடைய drone. இந்த drone வந்து எப்படி செயல்படுது, இதோட ஃபியூச்சர்ஸ் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த ட்ரோனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, இது என்னத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் சார்?
சார் இது வந்து agricultural drone sir, purely for agriculture பர்பஸ்ங்க sir. இது வந்து நாங்கள் பத்து லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டியோட கொடுத்துருக்கோங்க. ஜென்ரலாக மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பத்து லிட்டர் drone கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து ஒரு பதினாறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி போட்டிருப்பாங்க. நாங்கள் அப்படியே டபுள் மடங்கா முப்பதாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு டைம் சார்ஜ் போட்டு ஒரு செட்டு பேட்டரி போட்டீங்க அப்படின்னா நாலு ஏக்கர் ஸ்ப்ரே பண்ணலாம், நாலு டேங்க் ஸ்ப்ரே பண்ணலாம். பட் மற்ற பதினாறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி போடுறப்ப நீங்கள் ரெண்டு டேங்க் தான் ஸ்ப்ரே பண்ண முடியும். இதில் நீங்கள் நாலு டேங்க் ஸ்ப்ரே பண்ணலாங்க.
நாலு டேங்க்ல எவ்வளோ ஏரியா கவர் பண்ணலாம் சார்?
நாலு ஏக்கருங்க சார்.
நாலு ஏக்கர்
ஆமாங்க. ட்ரோனை பொறுத்தளவுக்கு ஒரு டேங்க் வந்து ஒரு ஏக்கர் ஸ்ப்ரே பண்ணலாங்க சார். நாலு டேங்க்னா நாற்பது லிட்டரு போய் போய் வந்தால் நாற்பது லிட்டரு இதில் ஸ்ப்ரே பண்ண முடியும் ஒரே சார்ஜிங்கில்.
ஒரே ஒரே சார்ஜிங்ல. எத்தனை பேட்டரி சார் இதுல வந்து கவர் ஆகும்?
சரி, இது வந்து ஒரு செட்டு கொடுப்போம். ஒரு செட்னா ரெண்டு பீஸ் வருங்க சார். நம்ம drone கூட ஒரு செட்டு பேட்டரி, ஒரு சார்ஜரு, எல்லா ப்ராப்பர் ஸ்பேர் ஒரு செட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே, ரெண்டு. இப்போ மார்க்கெட்ல நிறைய drones இருக்கு சார். இப்போ இந்த agriculture க்கே சொல்றேன், அதுலேருந்து இது எந்த வகையில தனித்துவமானது சார்?
ஆமாங்க சார். சரி, எது தனித்துவமானதுன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி முப்பதாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துறோம். ஸோ நாலு ஏக்கர் ஸ்ப்ரே பண்ண முடியும். மற்றவங்க அது பதினாறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி தான் கொடுப்பாங்க. ரெண்டாவது ஜென்ரலாக agriculture drone பார்த்தீங்கன்னா இத்தனை காலங்காலமாக இருந்தது பார்த்தோம்னா இந்த ரிமோட்டில் வந்து ஃபோனை இங்கே மாட்டிட்டு ஃபோன் மூலியமா யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஃபோனில் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு ஃபோன் மூலியமா யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
அது மாதிரி ரிமோட்டில் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஃபோனை மாட்டிட்டு யூஸ் பண்ணுறதுனால அந்த அந்த ஃபோனுக்கு ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லை அந்த ஃபோனுக்கு ஏதாவது ஃபோனோ வந்துச்சுன்னா சிக்னல் கட் ஆயிரும். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஃபோனை ட்ரோனுங்க கிராஷ் ஆயிரும். பட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இன்பில்ட் ஸ்க்ரீனோட லைவ் டிஸ்பிளேவோட கேமரா அதிலே மாட்டியிருக்கிறோம்.
இதுக்கு ஃபோன்லாம் தேவையில்ல.
ஃபோனில் தேவையில்லை, லைவ் டிஸ்பிளேவோட இன்பில்ட் ஸ்க்ரீனோட கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான லேகும் இருக்காது சார். இது வந்து எம்கே ஃபிஃப்டின் சொல்லுவோம் இந்த ரிமோட் பேர். நல்லா பவர்ஃபுல்லான ரிமோட்டுங்க. அதே மாதிரி நம்ம drone எந்த அளவுக்கு ரக்கடாக டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ரிமோட்டை வச்சுட்டு நீங்கள் drone ஆன் பண்ணி ஒன்றரை கிலோமீட்டர் விட்டுறீங்க. விட்டு ரிமோட் ஆஃப் பண்ணீங்கன்னா கூட drone சேஃபாக வந்து இங்கே லேண்ட் ஆகும்.
லேண்ட் ஆயிரும். ஹோம் பிளேஸ்க்கே வந்துடும்.
பட் நீங்கள் ஹோம் பிளேஸ்க்கே வந்துடும். மற்ற ரிமோட்லாம் அந்த மாதிரி ஆகாது, சிக்னல் கட் ஆயிடும், drone அப்படியே போயிடும், கிராஷ் ஆயிடும், பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது drone வந்து சென்சார்ஸ் கொடுத்துருக்கோம் சார். அப்டாக்கிள் சென்சார்னு சொல்லிட்டு ஒரு சென்சார் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம முழுவதும் மரம் இருக்குது, இல்லை லேம்ப் போஸ்ட் இருக்குது, இபி போஸ்ட் இருக்குது அப்படின்னா அங்கே போக இடிக்காது, ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணிக்கும். அப்புறம் டெரைன் சென்சார்னு கொடுப்போம். ஹில்லி ஏரியாஸ் எல்லாம் ஓட்டுறதுக்கு டெரைன் சென்சார், ரெண்டு அட்வான்ஸ் சென்சார்ஸ் கொடுத்துருக்கோம் சார். இதெல்லாமே நம்ம ட்ரோனோட ஸ்பெஷாலிட்டிங்க.
இந்த சென்சார்ஸ் வந்து எல்லா ட்ரோன்லையும் இருக்கும் தானே?
இல்லைங்களே சார், அப்டாக்கிள் சென்சார், டெரைன் சென்சார்லாம் எக்ஸ்பென்சிவ் சார்.
ம்.
எல்லா ட்ரோன்ஸ்லையுமே இருக்காதுங்க, இருக்காது இருக்காதுங்க.
அது எல்லா ட்ரோன்ஸ்லையும் இருக்கிறது. சார், இப்போ இந்த ரிமோட் வந்து எப்படி செயல்படுது சார்? இப்போ இதுக்கான சிம் எதாவது போடணுமா?
ஆமாங்க சார். இல்லை சிம் ஆஸ் யூஷுவல் மொபைல் மாதிரி தான் சார். நெட்ஒர்க் வேணும்னா சிம் போட்டுக்கலாம், இல்லை ஒய்ஃபை இருந்து ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க சார்.
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி நிறைய பெட்ரோல்ல வந்த ஒரு ட்ரோன்லாம் வடிவமைச்சீங்க.
ஆமாங்க சார்.
அதுலேருந்து இப்போ நீங்க இதுக்கு வந்திருக்கான காரணம் என்ன சார்?
சார் நம்ம drone ஆர்என்டி பண்ணுறப்ப வந்து ஸ்டார்டிங் பெட்ரோல் ஆர்என்டி பண்ணோம்.
ம், ம். ஆ.
ஸோ அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் பண்ண முடியல. பெட்ரோல் வந்து நீ சக்ஸஸ் இன்ஜின் அந்த ஃபைன் டியூன் ஆகலை, டெக்னாலஜி அந்த ஃபைன் டியூன் ஆகலை.
ம், ம்.
ஸோ பேட்டரி வந்து சக்ஸஸ்ஃபுல் டெக்னாலஜி கம்ப்ளீட்டாக பேட்டரியிலே போயிட்டு இருக்கோம் சார்.
இதுல என்னென்ன காம்போனன்ட்ஸ்லாம் இருக்கு சார் இப்போ இதுல வந்து?
ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இது வந்து ஹெக்ஸா drone வந்து ரெண்டு டைப் சொல்லுவாங்க சார். உங்களுக்கு ஆறு விங்ஸ் இருந்தால் ஹெக்ஸா காப்டன் சொல்லுவாங்க, நாலு இருந்தால் குவாட் காப்டன் சொல்லுவாங்க.
ம்.
எப்பயுமே ஒரு பத்து லிட்டர் drone வந்து ஹெக்ஸா இருக்கணும், நாலு ஆறு விங் இருக்கணும். குவாடுனா இருபது லிட்டர் முப்பது லிட்டருக்கு மேலே போகிறப்ப நீங்கள் குவாட் காப்டர் இருந்தால் போதும். அப்போ உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், மாறும்.
டேங்க் கெப்பாசிட்டிக்கு ஏத்தாப்புல அது மாறும்.
அப்போ ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் எங்களோட முக்கியமான இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு நாசில் பார்த்துருக்கீங்க இல்லையா, நாசில் நீ தொங்குது இல்லைங்களா?
ம். ஆமா.
நீங்கள் மற்ற drone எல்லாம் பார்த்தா ஜஸ்ட் ஒரு சின்ன பைப், ஃபிளாட் பைப்பாக இருக்கும், ஒரே நாசில் தான் இருக்கும்.
ம்.
அது வந்து உங்களுக்கு நார்மல் ஸ்ப்ரேயிங். இது வந்து சென்ட்ரிஃபியூகல் நாசில் சார். ஸோ உங்களுக்கு நீங்கள் வெளியே வர பார்ட்டிகல்ஸ் வந்து நீங்கள் மருந்து வந்து அந்த அந்த நாசில் மூலியமாக வெளியே வரப்போகுது.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
அந்த டிஸ்க் வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு ஆறாயிரம் ஆர்பிஎம் உங்களுக்கு சுற்றும். சுற்றுறப்ப அந்த பார்ட்டிகல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் பண்ணி உங்களுக்கு அனுப்புறதுனால உங்களுக்கு இனி ஸ்ப்ரேயிங் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். மருந்து வந்து உங்களுக்கு இன்னும் எஃபிஷியண்ட்டாக போய் கிராப்ஸ் மேலே படும் சார்.
ஆனா விவசாயிகளோட பொதுவான பார்வை என்னன்னா, இப்ப நீங்க வெளி மேல வந்து ஸ்பீடா வந்து ரோ drone சுத்தும் போது காத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படின்லாம் இருக்கு. அது மாதிரிலாம் இருக்கா?
அது மாதிரி கிடையாதுங்க சார்.
ஆ.
ஏன்னா இது எல்லாமே ப்ரோக்ராமபிள், நம்ம எப்படி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
நம்ம பறக்கிறப்பே பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் இந்த கிராப்புக்கு மேலே மூணு அடி பறக்கணுமா, நாலு அடி பறக்கணுமா, அஞ்சு அடி பறக்கணுமா, உங்களுக்கு என்ன மீட்டரில் drone மூவ் ஆகணும், எத்தனை மீட்டர் பர் செகண்டில் உங்களுக்கு drone மூவ் ஆகணும், ஸ்ப்ரேயிங் உங்களுக்கு எந்த கேப்பில் ஸ்ப்ரே பண்ணணும், உங்களுக்கு ஹரிசான்டலாக ஸ்ப்ரே பண்ணணுமா, வெர்டிகலாக ஸ்ப்ரே பண்ணணுமா, எல்லாமே நம்ம தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம்.
ம்.
இது வந்து நம்ம வீட்டில் ரோபோ வாங்கி கொடுத்தோம்னா க்ளீன் பண்ணுது, அது எங்கே க்ளீன் பண்ண சொல்கிறோமோ க்ளீன் பண்ணும். அது மாதிரி இந்த ட்ரோ ட்ரோனை நீங்கள் எப்படி போக சொன்னால் அப்படி போகும், என்ன ஸ்பீடில் போக சொன்னால் அது போகுங்க சார். எல்லாமே நான் ப்ரோக்ராம் பண்ணுறது தாங்க.
சார், இது வந்து பத்து லிட்டர் டேங்க்குன்னு சொன்னீங்க. இதுக்கு இதுக்கு அடுத்த லெவலில் என்ன இருக்கு?
ஆமாங்க சார்.
இதோட சின்ன லெவல் இருக்கா? என்னென்ன ரேஞ்சில் இருக்கு உங்கள்கிட்ட?
சார் இப்போ ஸ்டார்டிங் வந்து நான் பத்து லிட்டர் வந்து ஃபுல்லாக பண்ணி லான்ச் பண்ணிட்டோம் சார். வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஜிசிஏ அப்ரூவ் ட்ரோனுங்க சார்.
ஓகே,
அடுத்த மாடல் நம்ம ஆர்என்டி பண்ணிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி லிட்டர் தேர்ட்டி லிட்டர்ல ஆர்என்டி பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
இன்னும் வரல மார்க்கெட்டுக்கு.
இனி மார்க்கெட் வரல சார்.
இதை விட சின்னது இருக்குங்களா?
இதோட சின்னது இல்லை சார். ஸ்டார்டிங் டென் லிட்டர்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஓகே ஓகே. இந்த டென் லிட்டர் உள்ள ட்ரோனை வந்து எந்த மாதிரியான விவசாயிகள்லாம் பயன்படுத்தலாம்? யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
சரி, இது இது வந்து ஜென்ரலாக வந்து விவசாயிங்க வந்து அவங்க சொந்த தேவைங்கிறது சொந்த தேவைக்காக drone வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க சார். ஜென்ரலாக யாரும் வாங்க மாட்டாங்க. பட் இந்த drone as a rental business, drone as a service business தான் வந்து இன்னைக்கு இந்தியாவோட பூமிங் பிஸ்னஸ்ங்க. இந்தியாவில் வந்து அப்ராக்சிமேட்டாக நூற்றி எண்பது மில்லியன் ஹெக்டேர் வந்து விவசாய நிலம் இருக்குங்க சார். அதில் point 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 one percent கூட இன்னும் ட்ரோன்னால ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது. ஸோ இன்னைக்கு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், இல்லை விவசாயிகளாகட்டும், இல்லை பெண்கள் ஆகட்டும், ஜஸ்ட் இந்த drone மட்டும் வாங்கிட்டு அவங்க லொக்காலிட்டியில் இருக்க அவங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற விவசாய நிலத்துக்கு போய் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தாலே போதும், நல்ல வருமானம் ஈட்ட முடியும் சார்.
அவங்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்க.
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுங்க சார்.
சார், ஆல்ரெடி மேனுவலாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க மருந்து வந்து ஆர்கானிக்கும் சரி எல்லாமே.
ஆமாங்க சார். மு
அதை வந்து ட்ரோனுக்கு கொண்டு வரதுக்கு முக்கிய தேவை என்ன இருக்கு? மணியா இல்லை வந்து டைமா சார்?
ரெண்டுமே தான். ஃபர்ஸ்ட் வந்து டைம் தான் சார். டைம் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் சார். இப்போ ட்ரோனில் அது மூன்றரை நிமிஷத்தில் ஸ்ப்ரே பண்ணிட முடியும். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. மூணு டு நாலு மணி நேரம் ஆகுது, மூன்று நிமிஷத்தில் ஸ்ப்ரே பண்ணிடுறோம். நார்மலாக பேட்டரி ஸ்ப்ரேயில் போட்டு அடிச்சாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு டேங்க் ஊற்றி அடிப்பாங்க மருந்து. பட் இதில் வச்சு ஒரே டேங்க்ல அடிச்சிடலாம். தண்ணி செலவு பாதியாக கம்மி பண்ணிடும். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கான மருந்து செலவு, ஒரு தோட்டத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறோம், ஒரு பத்து லிட்டர் ஒரு மருந்து பிடிக்குது அப்படின்னா நம்ம drone மூலமாக அடிக்கிறப்ப ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றினா போதும். ஸோ உங்களுக்கு அந்த கவரேஜ் கிடைச்சிடும், அதோட எஃபிஷியண்ட்டாக அடிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து பாதி ஆயிரும் சார். டைம் வந்து உங்களுக்கு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான், ஒன் பர்சன்ட் தான் ஆகுது. உங்களுக்கு மருந்து செலவு பாதி ஆயிடுது, அடிக்கிற லேபர் செலவும் பாதி ஆயிரும் சார்.
ஒரு ஏக்கருக்கு நீங்கள் தோராயமா எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து தோராயமாக வந்து பார்த்தா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா செலவாகும் சார்.
அவ்வளோதான். அதே மேனுவலாக பண்ணாங்க
ஆமாங்க. மேனுவலாக பண்ணுறப்ப அப்படியே உங்களுக்கு டபுள் மடங்கு ஆகும் sir. Six hundred seven rupees ஆகும் சார்.
டைமும் அதிகமாகும், மருந்தும் அதிகமாகும்.
டைமும் அதிகமாகும், மருந்து அதிகமாகும்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம ப
இது எல்லாமே தாண்டி இதெல்லாம் கமர்ஷியல் பாயிண்ட்டுங்க சார். இதெல்லாம் தாண்டி முக்கியமானது நம்ம மனுஷங்களோட சேஃப்டிங்க. போய் அடிக்கிறது ஒரு ஹியூமன் பீயிங் தான். அவர் ஒரு பேட்டரி ஸ்ப்ரே அடிக்கிறவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக மருந்து அடிச்சுட்டு மருந்து அடிக்கிறப்ப அந்த மருந்து ஃபுல்லாக மூஞ்சியில் விழுகும், உடம்புல விழுகும், நிறையா ஸ்கின் கேன்சர் மாதிரி நோய்கள் வருது.
உங்களுக்கு பாதிக்கும்.
பட் இதில் வந்து மருந்து கையிலேயே படாமல் நீட்டாக உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம சேர் போட்டு உட்காந்து அடிச்சு முடிக்க முடியும் சார்.
மருந்தை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. பசுமையோட முக்கியமான நோக்கமே வந்து இந்த ரசாயன உரத்துலேருந்து வெளில வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும் தான். நம்ம ஃபாலோவர்ஸ் கூட முழுக்க முழுக்க இயற்கை விவசாயிகளாக இருப்பாங்க.
கண்டிப்பாங்க
அது வந்து அவங்களுக்கு வந்து இந்த drone எந்த அளவுக்கு வந்து பயன்படும் சார்?
எல்லா இயற்கை உரமும் ஸ்ப்ரே பண்ண முடியும் சார். நேனோ லெவல் நேனோ பார்ட்டிகல்ஸாக இருக்கிற எல்லா இயற்கையான மருந்துகளுமே ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க சார்.
இது வந்து ரசாயனத்துக்கு மட்டும் அப்படிலாம் கிடையாது,
ரசாயனத்துக்கு மட்டும் கிடையாது, நேனோ ஃபார்ம்ல இருக்கிற எல்லா ஸ்ப்ரேயுமே அதில் பண்ணிக்க முடியுங்க சார்.
எல்லா ஸ்ப்ரேயும் பண்ணிக்க முடியும். இப்போ ட்ரோன்னு பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு பயம், ஒரு மேலே கிராஷ் ஆயிருமோ, மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இதோட மெயின்டெனன்ஸ் மற்றும் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எப்படி சார் இருக்கும்?
சார் ரொம்ப ஈஸிங்க சார். ஒரு சாதாரண ஒரு ஃபார்மரும் கூட ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் கண்டிப்பாக நம்ம ட்ரைனிங் எடுத்துக்க முடியும் சார். இதை தாண்டி நம்ம என்ன ஸ்பெஷலாக பண்ணுறோம், Syfero என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மகிட்ட drone வாங்குற எல்லாத்துக்குமே அவங்க ஆல்ரெடி ஒரு லைசன்ஸ் இப்போ நம்ம கார் ஓட்டுற லைசன்ஸ் வேணுங்கிற மாதிரி ட்ரோனுக்கு கம்பல்சரி லைசன்ஸ் வேணுங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க லைசன்ஸ் வச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த அமௌண்ட்டை கழிச்சுக்கிறோம். இல்லை லைசன்ஸும் நாங்களே சேர்ந்து எடுத்து கொடுத்துட்றோம். ஆர்பிடிஓல நம்ம டைப் வச்சிருக்கோம். ஸோ அந்த ஆர்பிடிஓல போய் அவங்க ஏழு நாள் அங்கேயே தங்கி கம்ப்ளீட்டாக ட்ரோனை பற்றி ட்ரைனிங் எடுத்து டிஜிசிஏ அப்ரூவ்ட் லைசன்ஸே அவங்க கொடுத்துருவாங்க. ரிமோட் பைலட் ட்ரைனிங் லைசன்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டும் நம்மளே எடுத்து கொடுத்துருவாங்க சார்.
அதுக்கெல்லாம் நீங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணிடுவீங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
இதை தாண்டி நம்மளே வந்து நம்மகிட்ட drone வாங்குறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த ட்ரோனில் வர சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் எல்லாமே நம்மளே எங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரைனிங் கொடுத்தா நம்ம ட்ரோனே கொடுக்குறோம் உங்களுக்கு.
இது மெயின்டெனன்ஸ்னா என்ன இருக்கும் சார்? எப்படி பார்த்துக்கணும் அந்த மாதிரி இருக்கு?
சார் மெயின்டெனன்ஸ் வந்து பேட்டரி மட்டும் தாங்க சார். பேட்டரி வந்து நம்ம ப்ராப்பராக சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் பண்ணணும் சார். ரெண்டாவது இந்த ப்ரொப்பலர்ஸுங்க சார். இந்த ப்ரொப்பலர்ஸ் வந்து ஒரு பீரியாடிக்கல் டைம் இருக்குது, இத்தனை டேங்க்ஸ்க்கு அப்புறம் அந்த ப்ரொப்பலர்ஸ் மாற்றுறங்கிற மாதிரி இருக்கு.
மாற்றணும். ம்.
ஸோ அதுவும் மட்டும் மாற்றிட்டு வந்தாங்கன்னா போதுங்க சார்.
அதனால லைஃப் போயிருமா இல்லை வளைஞ்சிருமா இல்லை என்ன?
அது வளையாதுங்க சார், அப்படியே தான் இருக்கும். பட் ஒரு பீரியாடிக்கலாக மாற்ற சொல்கிறோம். ஏன்னா அது ப்ரொப்பலர் தான் வந்து இன்கேஸ் லைன்ல ஏதாவது ஒரு டிப் ஆஃப் ஆச்சோ ஏதோ கட் ஆச்சுனோ டோட்டல் drone கீழே விழுந்து கிராஷ் ஆயிரும். அதெல்லாம் ப்ரொப்பலர்ஸ் மட்டும் மாற்ற சொல்லிடுவாங்க.
அதே மாதிரி இப்போ இந்த இவி அப்படின்னு சொல்லி வரும்போதே பேட்டரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது எவ்வளோ நாள் இந்த பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கும், நான் எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டியிருக்கும், இதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இதுக்கு போடுற இன்வெஸ்ட்ன்றது அப்புறம் மெயின்டெனன்ஸில் அது அதிகமாகிட்டே இருக்குன்ற ஒரு இது இருக்குது.
கண்டிப்பாங்க
இதுக்கு இதை பொறுத்தளவில் எப்படி சார் இருக்கும்?
சார். ஜெனரல் பேட்டரி பற்றி வரப்பே சார், அது டிபெண்டிங் ஆன் the நம்ம குவாலிட்டி ஆஃப் செல்ஸ், என்ன பேட்டரி என்ன கெமிஸ்ட்ரி யூஸ் பண்ணியிருக்கோங்கன்னு பொறுத்து தான் பேட்டரியோட லைஃப் சைக்கிளே டிட்டர்மைன் ஆகுதுங்க. நம்ம வந்து லித்தியம் பாலிமர் பேட்டரி யூஸ் பண்ணுறோம், முப்பதாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துட்ருக்கோம். இதுக்குள்ள ஹை குவாலிட்டி செல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மினிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லைஃப் சைக்கிள் வந்து ப்ராப்பராக சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் ப்ராப்பராக பேட்டரி மெயின்டைன் பண்ணா three hundred life cycle is கேரண்டிடுங்க. அதுக்கு மேலே அவங்க ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் எங்கள் customer six hundred seven hundred cycles வரைக்கும் யூஸ் பண்ணவங்க இருக்காங்க சார்.
யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதுவரை எவ்வளோ drone சார் வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ லான்ச் பண்ணதுக்கு பிறகு எவ்வளோ drone சேல் பண்ணியிருப்பீங்க?
சார் நம்ம பேசிக்காக வந்துட்டு டூ த்ரீ இயர்ஸ் வந்து காம்பனன்ட்ஸ் நிறையா பண்ணிட்டு இருக்கோம் சார். காம்பனன்ட்ஸை வந்து ஃப்ரேம்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம், ப்ரொப்பலர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு காம்பனன்ட்ஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம் வேற பிராண்ட்ஸ்க்கும் சரி.
அதாவது அதை வேற பிராண்டுக்கு.
அதே மாதிரி எங்களோட முக்கியமானது தமிழ்நாட்டில் இந்தியாவில் any brand agricultural drone sale பண்ணியிருந்தாலும் சரி, அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எங்ககிட்ட இருக்கு. இதுக்கு எங்கள் பிரத்யேகமாக சைஃபரோங்கிற மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா இப்போ எப்படி அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி ட்ரோனுக்கு தேவையான A to Z spare parts, இந்த சின்ன கிடைக்கிற நெட்டு போல்ட்லேருந்து A to Z spare parts எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியுங்க.
ஓ, அதில் ஒரு மார்க்கெட் மாதிரி இருக்கும்.
மார்க்கெட் மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியுங்க.
ஓகே சார். அதை தாண்டி இப்போ இந்த ட்ரோனில் வேற ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கா சார்?
ஸோ இது வந்து ஒரு நல்ல, அதான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிங்க சார். ட்ரோனை வாங்குறதுங்கிறது டெஃபினட்டாக சொந்தமான தேவைங்களுக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான். இது நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. தமிழ்நாட்டில் குறிப்பாக போட்டியே இல்லாத தொழில். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டிராக்டர் எப்படி இருந்ததோ அது மாதிரி இன்னைக்கு drone இருக்குங்க, வந்திருக்கு.
இப்போதான் வந்திருக்கு,
இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு டிராக்டர் நிற்கிது, அது மாதிரி இன்னும் ஒரு பத்து வருஷத்துல வீட்டுக்கு ஒரு drone ஆயிரும். ஸோ அதுக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு ஒரு புது டெக்னாலஜியை ஃபாஸ்ட்டாக அடாப்ட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி மூலம் நம்மளும் ஏர்ன் பண்ணிக்க முடியும்.
அட வாய்ப்புகள் இருக்கு சார்.
வாய்ப்பு நிறையா இருக்கு சார்.
இப்போ இந்த ட்ரோனை பொறுத்தவரை என்னென்ன பயிர்களுக்கு இதை வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்லாம் இருக்குது. சில பயிர்களுக்கு வந்து ட்ரோனில் மருந்து தெளிக்க செட் ஆகாதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாங்க, செட் ஆகாதுங்க ஒரு மித்து தான் சார்.
அதுக்கு என்ன சார் சொல்லுங்க?
டிபெண்டிங் ஆன் the பைலட்டோட எஃபிஷியன்சி, பைலட்டோட ஸ்கில்லுங்க சார். நம்ம கஸ்டமர்ஸ் பாக்கு மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ற கஸ்டமர்ஸ் கூட இருக்காங்க. நாற்பது ஐம்பது அடி இருக்க பாக்கு மரத்துக்கு drone மூலியமா ஸ்ப்ரே பண்ற கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. எல்லா விதமான கிராப்ஸுக்கும் drone மூலியமா ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க சார்.
ஏன்னா இது ஹெவி ட்ரோனாக இருக்குல்ல, சின்ன சின்ன பயிர்களுக்கு பண்ணும்போது அதோடைய ப-, இந்த காத்துல வந்து பயிர்கள் பாதிக்கப்படும்.
அதுதான் சொல்கிறேன். அந்த அப்போ வந்து நீங்கள் ஹைட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம்.
ம்.
ஹைட்டு, ஃப்ளோ, இதோட ஸ்பீடு எல்லாமே நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். கிராப் டு கிராப் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம்.
ஹைட் ஏற்றும் போது அதோட மருந்தோட இது வேஸ்டேஜ் அதிகமாக வரும்.
ஆகாதுங்க. ஏன்னா அதுதான் சென்ட்ரிஃபியூகல் நாசில் நம்ம போட்டிருக்கோம் சார்.
ம்.
நீங்கள் நம்ம ஃப்ளை பண்ணுறப்பயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அந்த இந்த டிஸ்க் ரொட்டேஷனை சுற்றுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட்டிகல்ஸை சார்ஜ் பண்ணி கீழே தள்ளு உங்களுக்கு ப்ரெஷரில்.
ம்.
ஸோ உங்களுக்கு மருந்து வேஸ்டேஜ், பக்கத்து தோட்டத்துக்கு போகிறது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க சார்.
ஓகே சார், இப்போ இதை வாங்கணும்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணணும்?
சார் நம்ம Syfero drone வாங்கணும் அப்படின்னா கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா எங்கள் சேல்ஸ் டீம் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க சார். அவங்க பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அந்த ரிமோட் பைலட் ட்ரைனிங் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி இந்த டிஜிசிஏ அப்ரூவ் drone அவங்களுக்கு கொடுத்துடலாங்க சார்.
இல்லை அவங்க நேராக வந்து பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா?
கண்டிப்பாக நேராக வந்து ஃப்ளை பண்ணியே பார்க்கலாம். நம்மளோட கோவை கொடிசியா இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இங்கேயே வந்து அவங்க லைவாக டெமோ பார்க்கலாம். அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரைனிங் கொடுத்துருவோம். நம்ம Syfero பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஜஸ்ட் drone மட்டும் கொடுக்காம இந்த ட்ரோனை வச்சு எப்படி அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியும், எப்படி சம்பாதிக்க முடியும். நம்ம கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக நம்ம கிட்ட மிஷினரி வாங்கின ஃபார்மர்ஸ் இருக்காங்க. அவங்க ஃபார்மர்ஸோட லிங்க்கும் நம்மளே கொடுத்துருவோம். எங்களுக்கு நீங்களே ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. எங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க நிறைய பேர், இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுக்க முடியுமான்னு. அது அந்த நெட்வொர்க் நம்ம அப்படியே அந்த கஸ்டமருக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவோம்.
அந்த நெட்வொர்க் அப்படியே கொடுத்துருங்க.
அது நமக்கு எந்த மார்ஜின்ஸோ எதுவுமே கிடையாது. கஸ்டமர்ஸ்க்கு நம்ம இது மாதிரி கஸ்டமர்ஸும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறோம், பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு கைட் பண்ணுறோம், drone எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு கைட் பண்ணுறோம் சார். ட்ரோனை பற்றின ஏ டு செட் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே சார், ட்ரோனை பற்றி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. இன்னும் அடுத்த கட்டத்து புது புது மிஷினரிஸ் வந்து நீங்கள் லான்ச் பண்ணணும். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றிங்க சார்.